யாரோ நூறு அஸ்வமேத யாகம் செய்து முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் நாற்பத்தி எண்ணாயிரம் மகரிஷிகளுக்கும் கின்னரர், கிம்புரர், சத்திய வித்யாதரன் என்று சொல்லக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகவும் இந்திராணி சமேதனாகவும் சங்கநதி, பதுமநதி, கற்பக விருட்சம், காமதேனு, ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானை மீது அமர்ந்து கரத்தில் வஜ்ராயுதம் தாங்கி ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நடன மாதர்கள் என் அவையில் நாட்டியமாட இந்த பொன்னுலகத்தில் தேவ இந்திர பூபதி என்ற பெயரோடு எந்தவித குறையுமின்றி வாழ்ந்து வருகின்றேன். எனக்கு முன்னதாக வரக்கூடிய மாதளிகள் இன்னும் வரவில்லை.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ் வாழ்கவே
வாழ்க.
வாழ்.
பொன்போல் வாழ்க. இந்த ஊர் பூபதி வாழ்க, இந்த ஊர் பூபதி வாழ்க,
ஆ, ஆ.
ஏய்,
இந்த ஊர் பூபதி வாழ்க.
ஏய்
எந்த ஊர் பூபதி?
நம்ம ஊர்ல யாரு பூபதி யாரும் இல்லையா?
அதானே
ஆஹா, நீங்க யாருங்க?
இந்திர பூபதி.
அதான் ஏன்னா இந்த ஊர் ஆணியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
ஏய், இந்திராணி இந்த ஊர் ஆணிய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஏதோ ஒரு ஆணி.
ஏய்,
டேய், நம்ம எதுக்குடா வந்தோம்? மாலை போடுறதானே.
மாலை போடுறா.
டேய், மாலை எதுக்கு கொண்டு வந்தீங்க?
ஓ, போடுறதுக்கு.
எதுக்கு போடுறதுக்கு? கழுத்துல தானே போடணும், கீழே போடுறதுக்கடா கொண்டு வந்தீங்க?
ஆமாங்க. டேய் போடுறா.
ஆ, அறிவு.
போடுறா கழுத்துல.
டேய்,
எவ்வளவு கொழுப்பு பாத்தீங்களா உங்களுக்கு?
நீங்க ரெண்டு பேர் செத்துலடா.
உங்களை சாவு அடிக்காத கூட நாங்க சாவ மாட்டோம்.
இந்த மாலை உள்ளந்த போட்டு வரலாமா?
நீங்க யாருக்காக மாலை கொண்டு வந்தீங்க?
ஏண்டா
யார் கழுத்துல போடுறீங்க நீங்க?
டேய், ஆண்டா, நம்ம எதுக்கு தந்தோம்?
என்னது?
ஓடுறதுக்குடா?
டேய்,
யார் யாரோ எது எதுக்கோ ஆசைப்படுறாங்க.
ஆமா.
போய் போய் இந்த நூறு ரூபாய் மாலைக்கு ஆசைப்படுறாரு.
நானா
காரணம் என்னன்னா, அவர் செத்த பிறகுதான் மாலை போடுவாங்க.
ஆ, ஆமா.
அது அவருக்கு தெரியுமா?
ஆ,
அதனால உயிரோட போட்டு பார்த்துடலான்னு.
நானும் அதுதான் நினைச்சேன்.
என்னங்க?
ஒருவேளை நம்ம சாவுக்கு வருவாரோ வரமாட்டாரோ மன்னரு,
ஆ
ஆமாங்க.
அதனால நாமே மாத்தி போட்டுக்கலாம்னு போட்டுக்கிறீங்கன்னு நினைச்சுக்கிட்டேன்.
ஐயா,
டேய்,
ஆ, ஏ, ஆமா, வாடா.
டேய், ஏன்டா வம்பு? நமக்கே மீன் குழம்பு போடுறா மாலை. ஐயா, இப்பதான் சூத்திராக்குது.
ஆ, ஏய் சூப்பரா இருக்குதுடா.
ஓங்கி விட்டான தெரியுமா?
சூப்பரா இருக்குது.
டேய் இங்க வாங்க.
ஓ வந்து மட்டும் என்ன பண்ண போறோம்?
சொல்லு.
யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே
ஆமாங்க. ஏ
ஆமா
என்பதை கேள்விப்பட்டிருக்கீங்களே?
ஆ
ஆ சொன்ன
எனக்கு முன்னதாக அவைக்கு வரக்கூடிய காவலர்கள் என்ன கால தாமதம்?
ஆ
ஐயா, முன்னாடியே வர வேண்டிய நாங்களே பின்னால வரணும். உங்களை யார் முன்ன வர சொன்ன?
ஆ
முன்னாடியே வர முன்னாடியே வர வேண்டிய நாங்களே பின்னால வரோம்.
என்ன கேட்ட? யாரு கேள்வி கேட்கணும், யாரு பதில் சொல்லணும்?
யார் கேள்வி கேட்கணும்?
நான் கேள்வி கேட்கணும்.
ஆமா
ஊதியத்தை கொடுக்கக்கூடிய எஜமா
ஆமா
ஆமாங்க, ஏன் ஜாமா?
நீங்க வேலைக்காருங்க.
ஆமாங்க.
டேய், இவரு ஏன் ஜாமான் தாண்டா.
ஏய் இல்லை, பக்கத்து வீட்டுக்கார சாமான்.
ஜாமான்டா எஜமான்.
எஜமான்.
அப்படி இருக்கும் பொழுது
ஏன்னா இந்த பொண்ணுலகத்துக்கு மாமனார் இவரு.
ஆ மாமியார் மாமன்னர்.
என்னங்க?
மா மன்னர்.
ஆ மாமன்னர்.
அது போகட்டும்.
அதை விடு
சரி, என்ன காலதாமதம் விரைவா சொல்லுங்க.
ஐயா. சமாச்சாரம் ஒன்று நடந்து போச்சுங்க எங்க வீட்டில் தான்.
எங்க என்னடா என்ன சமாச்சாரம்?
சத்தியமா விட்டுடுங்க ஐயா. எனக்கு ரொம்ப நாளா கல்யாணமே ஆகாம நல்லாவே தெரியும்.
ஆமா, ஓ அழகியத்த பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
உடனே எங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, கஷ்டங்க.
அதனாலதான் நீயும் முடி வளர்த்து பாக்குற.
நானும் தேடி ஓடி பார்த்தேன். மயிரை வளர்க்க ஐயா, இருக்கப்பட்டவங்க ஆடோ மாடோ வளர்க்குறாங்க.
ஆமா,
இல்லாதவங்க நான் மயிரையாவது வளர்க்க தேவை.
வளர்த்துக்க வளர்த்துக்கப்பா.
சரியாது விடுங்க.
சரி.
உடனே பாருங்க, எங்கெங்கேயோ பெண்ணை பார்த்து என்னால முடியல.
ஆஹா,
உடனே எங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, நேராக போனாங்க, ஒரு பெண்ணை பார்த்தாங்க.
அடடே,
பெண்ணை பார்த்து நாள் குறிச்சிட்டாங்க.
ஆஹா,
ஐயா பத்திரிக்கை அடிச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க.
நாளை எங்க குறிக்கிறாங்கப்பா?
அதாங்க பத்திரிக்கை அடிக்கிறதுக்காக.
ஆஹா, இடம் பார்த்து குறிக்கிறானே.
உடனே ஐயா மூத்த நாளும் வந்துச்சு.
முகூர்த்தம்.
முகூர்த்த நாள்டா.
அதான் அதான் பெண்ணு மணவரைக்கு வந்துட்டான்.
ஐ ஆஹா,
கழுத்துல தாலி கட்ட போற போஸ்ட்மேன் கூட லெட்டர் கொடுக்குறாரு.
எங்க குடுக்குறாரு? இங்க குடுக்குறாரு.
கீழே மணவரையில தானே உக்காந்துங்கிறேன்.
எதுக்கு லெட்டர்? என்ன லெட்டர்?
பையா பையா உனக்கு வெளிநாட்டுல வேலை வந்துச்சு,
வெளிநாட்டுல.
இப்பவே நீ களை ஊம்பு.
டேய் கிளம்பு.
அதான் களை ஊம்பு.
டேய், யார்ரா அவன்?
ஏய் ஆ
கிளம்பு. ஏய்,
ஐயா நான் வேலையை பார்க்கத்தான் பொண்டாட்டி பார்க்கத்தான்
அதானே.
அதானே.
அப்படியே திகச்சு போய் நிற்கிறேன்.
ஏய்
ஆ
உடனே எங்க அப்பா அம்மா மனப்பெண் ஆயிடுச்சு.
ஏய்,
உனக்கு வேலை வேணுமா வீட்டுக்காரர் வேணுமானாங்க.
ஆஹா, ஏய்,
அவர் ரொம்ப நல்ல பொண்ணுங்க. கணவன் மணி ஒருத்தர் முடிஞ்சு ஒருத்தர் பார்த்தா சோறு வருமா?
கண்டிப்பா வராது.
வேலைக்கு போக சொல்லுங்க, போய் வர வரலையும் காத்துக்கிறேன்னு சொல்லிட்டான்.
ஆஹா,
உடனே எனக்கு தேவைப்படுறதெல்லாம் இத்தனை சூத்து கேஸில் வச்சுட்டு கிளம்பிட்டேன்.
சூட்கேஸ்
தூக்கி போறாங்களாங்க சூத்து கேஸ.
டேய்
பெட்டிடா.
நேராக போய் வேலையில் ஜாயின் ஆகிட்டேன்.
ஆஹா,
ஒரு வருஷமா பார்க்குறது எனக்கு லீவே கொடுக்கல.
வர்றா.
ஒன்றரை வருஷம் கொடுத்து லீவ் கொடுத்தாங்க.
கல்யாணம் பண்ண நேரம் ஓய்வே இல்லை, கஷ்டப்படுற.
இல்லைங்க ஐயா.
வெளிநாட்டுலயா?
ஆமாங்க, லீவ் விட்டோன்னு ஞாபகம் யார் மேலே இருக்கும்?
ஏ, பொண்டாட்டி மேல.
நம்ம பொண்டாட்டி மேலே தானே.
யார் பொண்டாட்டியா?
அதான் அம்மாண்டாட்டிங்க.
என்ன கூட்டுறவு பேங்கா நடத்துறோம்? டேய்,
நம்ம போண்டாட்டி.
இல்லைங்க.
உன் பொண்டாட்டி மேல.
ஆமாங்க, உடனே பொண்டாட்டிக்கு தேவைப்படுறதெல்லாம் நான் நிறைய வாங்கிட்டு வந்துட்டுங்க.
ஏ, புது பொண்டாட்டியாச்சு.
ஆமாங்க, ஆ ஒரு கிலோ சூத்து வாங்கினேன்.
டேய் சீட்டு சூத்து
ஸ்வீட்டா?
அதாங்க, ஏன்னா ஆசை ஆசையாக வாங்கிட்டு வரேன்.
சூத்து வாங்கி யாரும் அங்கேருந்து வெளிநாட்டுலேருந்து. ஏ
ஏ ஏ,
வந்து உடனே பாருங்க, என் பொண்டாட்டி என்ன பார்த்தேன், ரொம்ப நாள் கழிச்சு வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஐயா தண்ணி மண்ணு வந்து கொடுத்தான்.
ஆஹா, ஆமா. ம் ம்,
உடனே தண்ணி சாப்பிட்டேன். ஆமா,
அந்த
பழகுண்டா தண்ணி சாப்பிடுறது என்னன்னு?
என்னது பழக்கம் உண்டா? இதுக்கு தான் பெரியவங்க சொன்னாங்க, திருடனுக்கு திருட்டு புத்தி, அவங்க அப்பனுக்கு அதே புத்தி.
யாருக்குடா?
யாருக்கு தெரியும் ஐயா?
ஏய்
உடனே பாருங்க, ஐயா நீங்க என்ன இரும்பி சாப்பிடுங்கன்னு கேட்குறாங்க.
ஏய், இருமி
எனக்கு கோவம் உம்மல பலால் வையா உம்மலடி வாயே தரக்கூடாது.
ஏ ஏண்டா ஏண்டா?
வாயை தந்தா எட்டி எட்டி வைப்பேன். சோறு அடி முக்கியம், சோறு முக்கியம்.
ஏ
தாலி கட்டின சோறு விட்டு நான் எதிர்பார்த்துருப்பேனா?
ஆமா.
போரி பாயன் போரி பாயன் ஒன்று ஐம்பது.
அடடே, வேகம் சின்னஞ்சிறு வயசுல அப்படிதான் இருக்கும்.
ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா. போரி பாயன் ஒன்று ஐம்பது ரூபா கூட கையில் கொடுக்குறேன்.
ஏண்டா
மயிரை கொடுங்கடா. பேசும்போது குறு குறுக்கு பார்த்துட்டா கோபம் வராது.
ஆமாண்டா.
என்னடா?
இப்படிதான் நானும் கேட்டேன்.
ஏ
இந்த அடி பாய் போட சொல்லிட்டு ஐம்பது ரூபாய் கொடுக்குறேன்னா அதுக்கு அவ சொல்றா, ஐயா இன்னைக்கு நான் வீட்டுக்கு தூளமாகிற உள்ள வரக்கூடாது.
ஏ ஏ ஏ தூளமா? என்னடா இது?
டேய், என்னடா சொல்ற?
என்னப்பா அதான் வீட்டுக்கு தூளமாகிற உள்ள வர
அடடே, வீட்டுக்கு தூரம்,
வீட்டுக்கு தூரமா?
நான் உள்ள வரக்கூடாது.
ஆஹாடே.
மாத விளக்கு நேரம்.
ஆமாங்க, இந்த ஐம்பது ரூபாய் தெருக்கோட்டில் ஒரு அம்மா இருக்கிறாங்க, போய் வந்துருட்டா இதுவும் நல்லதுக்கு தானே.
ஏ சாப்பாட்டு கூட விட்டு கொடுப்பாங்கடா பொண்டாட்டிங்க. ஆனா இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைச்சிருக்காளே, பேர் என்னப்பா?
இது மினிமம்.
ராஜம்மாவா முனிமாவா?
ஆமாங்க, இதுவும் நல்லதுக்கு தானே.
ஏ ஏய்
சரி சொல்லிட்டு இந்த ஐம்பது ரூபாய்க்கு நான் தெருவே போய்க்கிறேன்.
போறேன்.
நடு தெருவில் ஒரு அம்மா பார்த்துட்டாங்க. இந்த பையனே எப்படா வந்து எப்படா இருக்கு சௌகரியமான்னு கேட்டாங்க. அம்மா காலையில் தான் வந்து சௌகரியமா இருக்கிறேன்னு.
அடடே,
எங்கடா தெருவே போறேன்னாங்க.
ஏய் சொல்லிதான் ஆகணும்.
போற விஷயத்த சொல்ல தேவையில்ல. எங்க வீட்டுல இந்த மாதிரி சமாச்சாரம் ஆகி போச்சு.
ஏ
என் பொண்டாட்டி ஐம்பது ரூபாய் கொடுத்தா தெருக்கு ஓடி ஏற்று போறேன்னு.
ம் என்னன்னு?
அதுக்கு அந்த பொம்பளை சொல்றா, அடா போய்க்கு தெரியாத கம்யூனிட்டி, நீ ஏன்டா அங்க கொண்டு போய் ஐம்பது ரூபாய் போற, என்கிட்ட முப்பது ரூபாய் கூட இருபது ரூபாய் மீதியா வச்சுக்கிறாங்க.
அடடே, ஏ
இது ஒன்று தானே. அவகிட்ட முப்பது ரூபாய் ஐந்து விட்டு இருபது ரூபாய் பாயில் போட்டு நேரா வீட்டுக்கு.
ஏ இருபது ரூபா மிச்சம் பண்ணிட்டேன், பெருமையா போறேன்.
ஆமாங்க, வீட்டுக்கு வந்த உடனே என் பொண்டாட்டி கேட்குறான், என்னங்க தெருக்கோடி போனீங்களா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்களா?
ஏ ஏ
அடியா இருக்கியாவா? நான் எங்க தெருக்கோடிக்கு போனேன். தெருக்கோடிக்கு போகலான்னு தான் போனேன்.
போனேன்.
நடு தெருவில் அந்த அம்மா பார்த்தாங்க.
ஆமா.
எங்க போறீங்கன்னு கேட்டாங்க.
ஏ சரி.
போற விஷயத்த சொன்னேன். நீ ஏண்டா அங்க கொண்டு ஐம்பது ரூபாய் போறேன், என்கிட்ட முப்பது ரூபாய் கூட இருபது ரூபாய் மீதியா வச்சு அதனால முப்பது ரூபாய் ஐந்து விட்டு இருபது ரூபாய் எடுத்தாந்துடா.
ஏ நடந்ததெல்லாம் சொல்றேன். ஏ ஏண்டா?
ஏன் பொண்டாட்டி கோவம் வந்துச்சு. அடா கம்யூனிட்டி, ஏன்டாலே இது இப்படியாடா இருக்கணும், உன்னை வச்சு நான் எப்படிடா காலமெல்லாம் ஆய போறேன், உன்னை யாரா அவகிட்ட முப்பது ரூபாய் கொடுத்து சொன்னது, அவங்க வீட்டுக்காரர் என்னன்னு வந்தாவே பத்து ரூபாய் தானே,
ஐயோ. ஆ ஏ எப்படி அவங்க வீட்டுக்கார?
என்னன்னு வந்தா பத்து ரூபாய் தானே
ஆ, இதுல உன் பொண்டாட்டி படிதாண்டா பத்தினு பெருமையா வேற பேசுற. டேய், எடுக்கலாமாடா இந்த ஜென்மத்தை?
எடுத்துட்டு.
அவர் சொன்ன மாதிரி செத்து புடுங்கடா பாவிங்களே.
எனக்கு ஒரு சந்தேகம், கேட்கலாம் இல்லை?
என்னடா கேளு.
கேட்டா உங்களுக்கு கோபம் வராது.
எனக்கு ஏன்டா கோபம் வரப்போகுது? எப்படி கேக்குறான் பாடுறாவே.
ஐயா, உங்க வீட்டுல எல்லாம் அந்த மாதிரி இல்லை. இல்லை
யார பார்த்து என்ன வார்த்தை கேக்குற? டேய், தெரியாம கேப்ப.
கேட்கற கேட்கறேன். சரி விடு விடு. ஐயா எங்களை எதுக்கு கும்பிட்டீங்க?
ஆ
என்னடா கால தாமதம் ஒரு வார்த்தை கேட்டா இப்படியாடா ஒரு கதை சொல்லுவேடே.
சரி விட்றா விட்றா டேய் விட்றா
என்னடா
எப்படியோ பத்து ரூபா மிச்சம் பண்ண.
டேய் கம்னுடுறா,
யாருடா?
யாரிட?
பேசாதடா. அவர் பேசுறாருடா, அவர் யாரா போயிட்டாருடா?
அமைதியார் அமைதியார் அமைதியார்.
ஐயா இப்போ நீங்க ஏன் பேசுறீங்க?
ஏய்,
அமைதியா இருக்க சொல்லிட்டு.
நான் தான்டா சொல்லி ஆகணும்.
அதாங்க அமைதியா இருக்க நீங்கள் தான், நீங்க மட்டும் ஏன் பேசுறீங்க?
ஆமா சரி. இந்த பொன்னுலகத்தில் தேவேந்திர பூபதி என்ற பெயரோடு எந்தவித குறையுமின்றி ஆட்சி புரிந்து வருகின்றேன்.
ஆமா.
ஆமாங்க ஆமாங்க
தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக திகழ்கிறேன்.
ஏய்
ஆமாங்க.
இருந்த போதிலும் நீண்ட நாட்களுக்கு முன்பதாக பூமாதேவியானவள் என்னால் பூமி பாரத்தை தாங்க முடியவில்லை, எப்படியாவது தீர்க்க வேண்டும் என்று முறையிட்டார்.
ஆ ஆ ஆ உங்ககிட்ட ஐயோ பாவம்.
கண்ணீர் வடித்தார். பெண் பிள்ளையாயிற்று, பேதையாக இருந்த போதிலும் கண்ணீர் வடிக்கிறாளே என்று கருணையோடு நானும் அவளுக்கு பூமி பாரத்தை தீர்ப்பதாக வாக்குறுதி கொடுத்தேன்.
ஆ ஆ ஏன்னா யாருன்னா அழுதாருன்னா இவருக்கு பிடிக்காது, அதனால சொல்றேன்.
ஆ
ஆமாண்டா, கொஞ்சம் இலகியமானது.
ஆமாங்க தெரியுமே.
அது பெண்ணாக பிறந்தவள் பூமாதேவி இப்படி கண்ணீர் வடிக்கிறாளே என்று பூமி பாரத்தை தீர்ப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தேன்.
ம்
ஏய்
வாக்கு சொல்லிட்டீங்க,
கிரேதாயுகத்தில் கொடுத்த வாக்குறுதி இந்த யுகமே முடிகின்ற தருவாயில் இருக்கின்றது.
வாக்குறுதி. ஆ
இருந்த போதிலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆ ஆ
என் மனமோ சஞ்சலத்தோடு காணப்படுகின்றது.
ஏங்க இருங்க, அதுக்கு இப்படி செய்தா என்ன?
ஏய், எப்படி?
எப்படியாவது ஒன்று செய்தா என்ன?
அதுதான் எப்படி
அப்படி செய்தா என்ன?
டேய்
எப்படிடா செய்ய சொல்ற?
அப்படி முள்செடி கேட்டு போய் செய்டா போடா.
எப்படியாவது ஒன்று எப்படியாவது ஒன்று செய்தே ஆகணுங்க.
என்னடா சொல்ற?
எப்படின்னா முள்செடி கேட்டு போய் செய்.
இப்படி செஞ்சா எல்லாரும் பார்ப்பாங்க, அப்படி போய் செய்யன்றாங்க.
ஆமா அங்க போய் செய்.
அப்படி போனா இருட்டா இருக்குது. வாங்கடா டேய்.
டேய், அப்படி இருக்கும் பொழுது மன சஞ்சலத்தோடு காணப்படுகின்ற இந்த நேரத்தில்
பாம்பு பிசி இருக்கும். ஏய் ஆமா.
நேரத்தில்
யாராவது அவையை நாடி மகா அனுபவர்கள்
ஆ ஆ
ஏ ஏய்
என்னை தேடி வந்தால் தகுந்த மரியாதையோடு அழைச்சிட்டு வரணும். புரிகிறதா?
சரி
புறப்படு போகலாம். ஆ, இன்று என்னவோ பெரியவர்கள் தரிசனம் கிடைப்பது போல் தெரிகிறது.
சரிங்க,
ஆமா.
யார் வந்தாலும் கொஞ்சம் மரியாதையா.
மரியாதையா கூட்டினாருங்க, மரியாதையா கூட்டினாரு.
ஆ சரி, வாங்க போகலாம்.
நீங்க ஓய்வு எடுங்க.
நாராயணம் நாராயணம். இறைவன் படைத்த உலகை எல்லா மனிதன் ஆளுகின்றான். இந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லா இறைவன் பாடுகின்றான், இறைவன் பாடுகின்றான்.
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழ்கிறான். மனிதன் வடித்த சிலையில் இறைவன் வாழ்கிறான், இறைவன் வாழ்கிறான்.
இறைவன் படைத்த உலகை எல்லா மனிதன் ஆளுகின்றான். இந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லா இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். நாராயண நாராயண நாராயண. எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில் கட்டிய போது மலைதான் அவள் வீடு, ஏழு மலைதான் அவள் வீடு.
கோவிந்த கட்டிய போதிந்த மலைதான் அவன் வீடு, ஏழு மலைதான் அவன் வீடு.
அவள் வீடு.
எத்தனை மனிதா என் புகழ் பாட்டை இறைவன் புகழ் பாடு, இறைவன் புகழ் பாடு.
இறைவன் புகைப்பாடி, இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழ்கிறான். மனிதன் வடித்த சிலைகளில் இறைவன் வாழ்கிறான், இறைவன் வாழ்கிறான்.
நாராயணம் நாராயணம். பேர் பேர் வந்து விட்டது வந்து விட்டது வந்து விட்டது.
மரியாதை கட்டு மரியாதை கட்டவர்களே, எவ்வளோ இடமெல்லாம் இருக்குது, போய் வர வேண்டிய தனியா.
அடே
இந்த பத்து பேர் மத்தியில வந்து வந்து விட்டது வந்து விட்டது வெட்கமா இல்லை உனக்கு?
இங்க வந்து அசிங்கப்படுத்திக்கின்னு
அடே ஆச்சார பீடே, வந்தவர் யார் என்று தெரியாமல் என்னிடத்தில் அகடவிடமாக பேசாதே.
ஓ யோ, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியாதா?
யாரு?
போன வாரம் கூட நம்ம தெருவில் வந்துக்கிறார் வீடு காலில் வரை.
எதுக்குடா?
எப்படி தெரியுமா வந்துக்கிறாரு?
ஏ ஏ
வரவர் சும்மா வரல. மலையாள தேவதி, அங்காள பரமேஸ்வரி, மாகாளி, மாரியாத்தா, காஞ்சியல காமாட்சி, காசி விசாலாட்சி, இவங்க பாட்டி புள்ளதாசி, குடு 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 குடு. மேல ஆண்ட வாடையில கீழே ஆண்ட வீதியில ஒரு மங்கையால ஒரு குடும்பம் அலபாஞ்சி நிக்குது.
ஆ ஆ
இந்த குடும்பத்துல ஒரு குண்டு புள்ள பிறக்கும் போது அவர் தானே பாட்டி.
அடங்கோத்தா திருவண்ணாமலை கோபுரம் முட்டேன்னு.
ஐயா, எங்க அம்மா கொடுத்து வச்சுங்க. இவ்வளவு நாளா எங்க அப்பா செத்து போய் அனாதையா இருந்தாங்க.
ஏண்டா?
இப்ப இவ்வளவு பறிச்சு விடுறது எங்க அம்மாவுக்கு சந்தோஷம் தான்.
அடங்கொம்மால சார பாம்பு சாணம் போட்டு ஒழுக்கன்னு.
ஐயா, அதை மட்டும் விடாதீங்க. அது அதுல முட்டை வச்சு குஞ்சு போச்சுன்னா தொல்லையா இருக்குங்க.
அடா அபிஷ்டு,
ஆ
அடே அபிஷ்டன்றாரு.
ஆ ஆஹா ஐயா, அது இல்லை, வாங்க.
நீ அபிஷ்டடா நீ?
அடே ஆச்சார பீடே,
ஆ,
ஆ
நான் யார் என்று தெரிகின்றதா?
பெருமாள் மாட்டுக்காரா?
தெரியல.
அடே, இப்படியே அகடவிகடமாக பேசினால் கொடிய சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆ ஐயா, சாதம் கொடுத்தாலும் கொடுக்குறீங்க, அதுல கொஞ்சம் கறி குழம்போ மீன் குழம்போ ஊற்றி கொடுங்க.
நாராயணா நாராயணா, நான் என்ன பேசுறேன், நீ என்ன பேசுற?
எவனோ குளூர்ல ஆயத்தாயே ஆயணும்.
அடே, இப்பொழுது உன்னை என்ன செய்கிறேன் என்று பார்.
யோ
ஹரி ஓம் நமோ நாராயணம் நாராயணம். இப்பொழுது இவன் அற ஊமையாக போக வேண்டும்.
தாப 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 தாப
நாராயணா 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 நாராயணா. டேய்
டேய் டேய் சும்மா டேய்.
நாராயணா
டேய் டேய், என்னடா
டேய் இருடா இருடா கொஞ்ச நேரம்.
அத
ஏய் போராட்டமா போச்சுடா.
இரு. டேய்
அந்த ஆள் வாயில கை வைக்காதடா அப்பயே சொன்னேன் நான்.
சாமி, அவனை எப்படின்னா சாப மோச்சனை பண்ணு, உன்னை என்னடா
ஏய்
அடே அடே, சரி ஆகட்டும், போது நிறுத்து.
காப்பாத்துறது?
அத உங்க அம்மா தேயா
டேய் டேய்
அந்த ஆளோட அந்த வேலை செய்யறவன்.
பையன், அத உங்க அம்மா தேயா பையன்.
டேய் அடே அடே, போது நிறுத்துடா,
ஊ
ஓ போராட்டமா போச்சுடா வந்து.
வாய மூடுடா. படுபாவி படுபாவி.
சாமியார ஊமி ஆகணும் ஆகணும் எப்ப பாரு ஊ என்னடா.
ஆ ஆ டேய் டேய் டேய், அடா படுபாவி.
டேய்
நாராயணா நாராயணா
யாரிடா திட்டுற? டேய் ஊமி ஆகிட்டான்.
நாராயணா
சாமி,
டேய்
நாராயணா.
உன்னை என்ன வேலை செய்ய சொல்ற மாதிரி சாப மோச்சனை பண்ணுங்க.
டேய் டேய் டேய், போது மூடுடா வாய. விமோச்சனம் வேண்டும் என்றால் என் பாதத்தை பணிந்து குனிந்து வணங்கு.
சாமி பார்த்து வணங்குடா.
பிறகு யோசிக்கின்றேன். டேய் என்னடா இது?
டேய், நீ போய் அவர் காலில் வீடா. ஆ
நீ வந்து விழு. நாராயணா நாராயணா. டேய் டேய்,
டேய் நீ
என்னடா? அடா படுபாவி.
டேய்
பாவி, என்னடா சாப்பிட்டு வந்தாவன்?
சாமி
சாமியார
சாமி அப்படியாடா வணங்குறது? டேய், முன் பக்கமா வீந்து வணங்குடா.
இன்னும் கொஞ்ச நேரம் போனா என்னென்ன வேணும்?
ஆ
டேய்
டேய் சாமி தப்பு சாமி அப்படின்னு வணங்கு.
டேய் சாமி
டேய் கோணிய சாமி தப்பு சாமி.
சொல்.
ஐயா சப்பு சாமி
நாராயணா நாராயணா.
டேய்
டேய் டேய், அந்த
சாமி
அவனோட வந்து வேலை செய்வார்.
வேலையெல்லாம் நான் செய்யறது கிடையாதுடா.
சாமி சப்பு சாமி
டேய் நான் செய்து தவறுன்னு வணங்குடா.
டேய் சை,
டேய் என்னடா என்னடா சொல்றியாடா?
டேய் அவனை கூட செய்ய சொல்றாடே அந்த வேலை. டேய்
அடே, அதுக்கு ஆள் இருக்கு அங்க உள்ள.
ஏய் தப்பு
சாமி அவனை தான் ஊமையா தப்பிச்சிட்டிய, அவனுக்கு வார்த்தை அப்படித்தான் வரும்.
சப்பு
அப்படியா?
ஆமா
சரி போகட்டும், சாப விமோச்சனம் அளிக்கின்றேன்.
ஏய்
புரிந்ததா? நமோ நாராயணம் நாராயணம். இப்பொழுதே கொடுத்த அறவுமை நீங்க வேண்டும். கொடுத்தேன் விமோச்சனம்.
வந்து சாப்பு கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன். ஐயா மாமியாரே,
டேய் சாமி
டேய் டேய் நாராயணா.
சாமியாரே,
சாமியாரே வாங்க.
என்னடா?
ஐயா, நாங்க செய்தது தவறாக இருந்தா எங்க பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க, நாங்க போய்
அடே
யாரா நீ தானே அவர் காலில் விழுந்தணும் மணி கேட்க மன்னிப்பு கேட்கணும்.
நாங்க தான் வேணுமா ஐயா?
ஆமா.
ஐயா ஆறு, ஐயா ஆறு
ஆ ஐயா
அடே, ஆறு இல்ல ஏழு இல்ல, முற்றும் துறந்த முனி புங்கவன் நான்.
ஐயா பாடுறாடே, இவங்கெல்லாம் முட்டை துண்ணத்தான முட்டை வேலைலாம் ஏறி
தெரியும்.
நாராயணா நாராயணா. அடேய், இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்டா.
ஏய், மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூன்று ஆசை முற்றும்.
பால் பழம் மட்டுமே சாப்பிடுவேன்.
பாடுறாடே, இவர் தான் மூணு இல்லாதவரா?
மூணு இல்லாதது ஓட்ட விடு.
மண் ஆசை, பெண் ஆசை பொண்ணு ஆசை. ஐயா இங்க வாங்க.
என்ன தவறா நினைக்காதே, ஆசைகளை அறவே வெறுத்தவன் நான்.
ம்
தெரியுமே எனக்கு தான்.
என்னது?
ஐயா அப்படி
சரி அதை விடுங்க. ஏங்க இந்த குளிர் நாள் ஒரு பனியன் தான் போட்டார் தானே.
என்ன?
ஏய்
அடே, ஆசைகளே வெறுத்தவன் நான், எனக்கு எதற்கு அதெல்லாம்?
சரி அது விடுங்க. சேவிங் பண்ணிக்கிறீங்க, முடி வெட்டல.
நாராயணா நாராயணா.
ஏய், அவர் வெளியூருக்கு போயிட்டு இருக்கிறாருடா. ஐயா ஏடா அது தெளிவாக தான் சொல்லண்டா.
இது இப்ப மாடலா?
அவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
என்ன?
கையிலே கட்டை, கழுத்திலே கொட்டை, தலையிலே சிட்டை,
ஏ ஆமா. ஆஹா.
நெத்தில பட்டை, நீ ஏன் போட்டுனார்ல சட்டை?
நெத்திலே பட்டை, நீ ஒரு பொட்டை.
டேய் டேய் டேய், அட படுபாவிகளா, என்னடா பேசுறீங்க?
டேய் சத்தியமா அவரு அவரு போட்டியா?
ஆமாண்டா, தெரியாது போடலையே
அடே, இப்படியே அகட விகடமாக பேசினால் இருவரையும் பொட்ட நாயாக போக வேண்டும் என்று ஜபித்து விடுவேன்.
சார். ஆண்டவா, வரும்போது கூட ஆற்காட்டில் பார்த்துட்டு வரோம்.
வேணாங்க
ஒரு பொட்டை நாய் கூட பதினெட்டு கடா நாய் போயிங்குது. எங்களால் தாங்க முடியாது சுவாமி.
ஐயா. ஆனா ஒண்ணு, நீங்க சொன்ன மாதிரி
என்ன?
ஆமா,
அடுத்த பிறவீடு ஒண்ணு இருந்தா நீ பொட்டு நான் எவனா கடை நான் எவன் போறோம், நம்ம ரெண்டு
ஆ
நாராயணா,
பேரும் தெரு தெருவா இழுத்துக்கணும் சுத்தணும். வெட்டி மருதங்கார் பின்னாடியே கல்லெடுத்து.
இப்பே கல்யாணத்து அடிக்க போற உன்னை.
அடிக்க வேணாம். அவங்க ரெண்டு பேரும் அதை தூக்கி மாட்டின்னு வாசித்துக்கின்னு வரட்டும்.
சரி அதை விடுங்க, வாங்க.
உங்கள் கதையை விடுங்கள்.
சரி.
நான் யார் என்று தெரியுமா?
ஏ ஏய்
இந்த திரிலோகத்தினை நொடி பொழுதிலே சுற்றி வருவதால் திரிலோக சஞ்சாரி என்றும்.
ஏய்,
ஆமா ஐயா, அந்த ஆறுமுகாச்சாரி என்ன வேணும்?
என்ன? அடே,
அவங்க சித்தப்பா வேணும். டேய் என்னடா நீ?
இப்பதான் தெரியுது.
அது மட்டுமா,
ஆ
ஆ
தம்புராவை வைத்து
ஏய்,
ஆ
ஜாமத்திற்கு ஏற்றாற்போல் ராகங்களை பாடுவதனால் தம்பூர் நாரதர் என்றும், தும்பூர் மகரிஷி இடத்திலே பாடத்தினை கற்றபடியால் தம்பூர் நாரதர் தும்பூர் நாரதர் என்றும், ஏழிசை வேந்தன் என்றும், வீணை காணன் என்றும், கலக பிரியன் என்றும் என்னை அழைப்பார்கள்.
ஆ அட உங்க அம்மா தாலியா இருக்கான். ஆ ஆ ஆ
நான் தான் நாரதன்.
ஏ எவ்வளோ பேர் வச்சுக்கிறான்டா ஒரே ஆளு. இருக்கிறவெல்லாம் எந்த பேர் வைக்கிறதா? ஆ நீங்கள் சேர்த்து போடுங்கய்யா. நீங்கள்
டேய் டேய் படுபாவி,
ஏன்டா
ஒரே ஆள் அத்தனை பேர் வச்சுருந்தா எப்படியா? ஐயா மாமியாரே.
என்னடா?
அத்தனை பெயர் இல்லடா, அத்தனை புகழ் அவருக்கு.
ஆ ஆ ஆ அவ்வளோ பகையா வருது.
புகழ்
அடே,
ம், புகை வருது, புகை
புகழ்.
சரி அதை விடுங்க.
விடு.
நீங்கள் யாரை பார்க்கணும்?
இன்றைய தினம் எனக்கு கலகம் கிடைக்கவில்லையே என்று நினைத்துக் கொண்டிருந்தேன்.
சரி அதை விடுங்க. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
நான் தான் நாரதர்.
டேய் இவர் ஆதாரம்.
டேய் டேய் டேய், அடா படுபாவி,
ஆ, நான் தான் இல்லை. டேய்,
ஆ சரி உங்கள் அப்பா பேர் என்ன?
நாரதர் நாவை ரதமாக்கி செல்வதினால் நாரதர் என்று அழைப்பார்கள்.
ஆஹா சரி அதெல்லாம் ஒன்று வச்சுக்க. உங்கள் அப்பா பேர் என்ன?
என் தந்தை இங்கு இருப்பவர் அனைவரையும் படைப்பது என்னுடைய தந்தையின் வேலைதான்.
ஆ ஆஹா ஆ பாரு அவங்க அப்பா.
அவர்தான் பிரம்மதேவன், சத்தியலோக தலைவன்.
ஐயா உங்கள் அப்பா பொம்மை வைக்கிறாருன்னா நீங்கள் பலூன் வைக்கிறீங்களா?
நான் இல்லை, சொ இவர் சொப்பு விற்கிறாரு, அவங்க அப்பா பொம்மை விற்கிறாரு.
ஆஹா டசன் எவ்வளோன்னு தெரியுங்களா?
ஏய், உன்னை படைச்சவரு அவங்க அப்பா தான்டா.
மரியாதை கட்டுப்படும்.
ஆ
எதை பேசுறது தெரிஞ்சு பேசணும்.
ஆமா,
என்ன
இவங்க அப்பா என்ன படிக்கணும் இல்லை, எங்கள் அப்பா என்ன வெங்காயமா வெட்டி?
அடே, தவறா நினைக்காதே.
தக்காளி வச்சிருந்தாரு. ஏய்
உன் தாயின் கருவில் நீ கருவுற என் தந்தை அருள்பாலித்தார்.
உங்க அப்பா.
ஆமா, அப்படி அல்ல, என் தந்தையினுடையது பாதி வேலை, உன் தந்தையுடையது பாதி வேலை.
அப்ப எங்க அப்பா தூங்கிட்டாரா? சரியா சரியா அது விடி. உங்க அத்தா பேர் என்னங்க?
டேய் டேய், அடே
யோ உங்க அம்மா பேர் என்னய்யா? யோ உங்க அத்தா பேர் சொல்ல முடியுமா முடியாதா?
டேய், உன்னுடைய தாய் பேர் என்னன்னு கேள்றா. டேய், உங்க ஆத்தா உங்க அம்மான்னு கேட்குறியாடா?
அதான் உங்க அம்மா பேர் என்னய்யா?
படுபாவி, என் தாயின் பெயர் கலைமகள்.
ஆ ஆ
இங்கு இருக்கின்ற அனைவருக்கும் கல்வியை ஓதுபவள் அவள்தான்.
யார் எங்களுக்கு அவன் எங்க நாட்டி அவன் சொல்ல?
ஏய் நேத்தி நீ நாடகத்துக்கு போயிட்டு இருந்தடா.
ஓ அப்படியா, வந்து போயிட்டு இருக்கோம். சரி, இப்ப யாரை பார்க்கணும்?
இன்றைய தினம் கலகம் எங்கு தெரியுமா கிடைத்திருக்கின்றது?
எங்க
தேவேந்திர பூபதியை சந்தித்தால் எனக்கு நிச்சயம் அவரிடத்தில் கலகம் கிடைக்கும்.
ஆ நாங்க யார் தெரியுமா?
நீங்க யாரு?
நாங்க ரெண்டு பேரும் மாதலிங்க.
ஆ
அந்த சபையில் தான் மெய்காப்பாளர்.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் தேவேந்திர பூபதியை சென்று சந்திக்கலாமா?
நீ ஓரம் மயிருங்க,
டேய், என்னடா சொல்ற?
ஓரம் மயிருங்க.
ஆமா ஐயா, ஓரமா இருங்க. நான்
அப்படியா?
சரி, பக்கம் மயிறு.
ஆ டேய், ஒரு ஒரு புறமா இருங்க,
அடேய்,
ஆ ஒரு புறமா இருக்க வராரு ஐயா.
பக்கமா.
ஆகட்டும்.
ஐயா
யாராவது பெரியவர்கள் வந்தா மரியாதை அழைச்சிட்டு வர சொல்லிருக்கல.
ஐயா, சந்தல தோசை, சந்தல தோசைங்க.
சந்தில தோஷமா?
அதான் அது என்ன சொல்லுவாங்களே, எங்களுக்கு இல்லைங்க, எங்களுக்கு நான் சந்தோஷம்.
என்ன ஜலதோஷமா? சந்தோஷமா?
உங்களை பார்க்கணும் சொல்லி யார் வந்துக்க தெரியுமா?
யார் வந்திருப்பது?
நாரத புள்ள பிரம்மதேவன் வந்துக்கிறாருங்க.
டேய் டேய்,
என்னடா சொல்ற?
சத்தியமா உட்காந்து
பிரம்மதேவருடைய மகன் தான் நாரத பிரம்மம்.
யார் புள்ளன்னு யாருக்கு பார்த்து தெரியுது?
தெரியாம இங்க வந்து சொல்லிட்டு இருக்க.
ஓ, அவங்க அம்மா அவங்க அப்பாவுக்கு தெரியாது கூட எங்கன்னா பெற்றுன்னு வந்துருக்கலாம். அது நமக்கு என்ன தெரியும்?
டேய் டேய், பெரியவர் அவர், அப்படிலாம் தகாத வார்த்தையால் சொல்லக்கூடாது.
அவரு எப்படி இந்த குளிர்ல நின்று கிடக்கிறாரு பாவம்,
எங்க இருக்கிறாரு?
ஆ
எங்கடா?
தொங்குறாருங்க.
ஆஹா சுவாமி வாருங்கள்.
தொங்கலடா.
போடுற ஆசனத்தை.
டேய் டேய் டேய், நாராயணா நாராயணா.
என்னடா பண்ற?
ஐயா வாட்டர் சர்வீஸ் பண்றேன்.
வாட்டர் சர்வீஸா?
ஆமா
எங்க?
டேய் டேய் டேய், படுபாவி படுபாவி.
என்னமோ நாய் ஏதோ பார்த்த மாதிரி ஏன்டா இப்படி அசிங்க முடிச்ச வேலை எல்லாம் செய்யற?
இல்லைங்க, ஐயா வராரு.
இப்படியா சுத்தப்படுத்துவாங்க?
ஐயா வரும்போது அது சொஸ்தமா இருக்க தேவையில்ல.
அடேய்
தொடையில நல்லா
டேய்
இதை முதல்ல
டேய் டேய் டேய், நாராயணா நாராயணா, எப்படிடா நான் அதுல உட்கார்றது?
பழக தோசமா?
ஐயா
ஏய்
டேய், இந்திரா
இப்படி உக்காரு.
டேய் டேய்,
தூக்கி போடுற,
ஏய், என்னடா செய்றீங்க நீங்க?
சொல்ற வேலை செய்யணும். இல்ல அவர் உட்கார்றதுக்கு தூக்கி அங்க போறான்னா விசிறி போடுறான்.
இந்த மாதிரி அவமரியாதை செய்யக்கூடாது.
இல்லைங்க, என்ன
எடுற நாற்காலிய.
அறிவு
பண்றீங்க?
சுவாமி, தவறாக நினைக்க வேண்டாம்.
வேற
என்னடா செய்றீங்க?
என்னங்க
என்ன இப்படி போட்டிருக்க?
திருப்பி போடுறான்னா அவன் திருப்பி போட்டான்.
வேற எப்படி போடணும்?
செய்ய வேண்டியது
அப்படி போட்டால் நான் எப்படி அமருவது?
அதானே
நீங்க வாங்க.
ஆகட்டும்.
தவத்தில் உயர்ந்த
நாராயணா நாராயணா.
ஐயா, இதே பிளாஸ்டிக் சேர் இல்ல, ரிபீட்டுக்கு விட்டு போய்க்கு தட்டுங்க.
ஆ பிளாஸ்டிக் சேர்ல ரிவீட்.
ஏய், ஒன்ன மாதிரி அறிவாளி இந்த உலகத்துல நாலு பேர் இருந்தா போற பிளாஸ்டிக் சேர்ல லிஃப்ட் விட்டு போய்க்குதான்.
என்னங்க
நடு முதுகே உடஞ்சு போயிருந்தா பாவி.
யாருக்கா?
சாமி இருக்கு.
என்ன வேலை செய்யற நீ?
ஐயோ போட்டு போங்க, இது முக்கியம் இல்லை.
அடேய், இதையெல்லாம் முன்பே சரிபார்க்க வேண்டாமா?
ஆமா,
பார்க்கலான்னு பார்த்துங்க. நாலு மூணு உக்காந்து இருக்குதா தெரிஞ்சு சமமா இருக்குதா இல்லையான்னு.
அப்படியா?
அவன் ஏன்னா ஒரு பக்கம் தூக்குதா, ஒரு பக்கம் அமுத்துக்குதா.
சரி, ஆகட்டும். நான் அமர்வதற்கு எனக்கு உயர்ந்த ஆசனத்தை போடு.
தவத்தில் உயர்ந்த மகா முனிக்குள் சிறந்த
நலமுடன் வாழ்ந்திருப்பாய்.
தவத்தில் தூயந்தே மகா முனிக்கு சிறந்த தேவா மாமுனியோரே வருகே.
படுபாவி, கெட்டிக்கோடா கெட்டிக்கோடா ஆச்சார பீட.
ஜகத்தில் உன்னை போல் புனிதன் எவரும் இல்லையே ஐயா.
அடே கெட்டிக்கோடா படுபாவி படுபாவி.
ஜகத்தில் உன்னை போல் எதில் உண்டோ ஐயா?
அடே என்னடா பண்றீங்க?
ஆ
டேய் கெட்டிக்கோ கெட்டிக்கோடா படுபாவி.
அகத்தை நாடி வந்தது சுவாமி, அகத்தை நாடி வந்தது
டேய் டேய் டேய்
சுவாமி
வருகே.
வருவீர் ஐயா. சுவாமி சுவாமி தங்கள்
டேய் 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 ஆச்சார பீட.
ஐயா எங்கேயோ எங்கேயோ முடி வெட்டுற கடையில் தூக்கி வந்துக்கிறாரு.
என்னடா நினைக்கிறீங்க? இது முடி வாட்டுற கதையா?
ஜெயில் பண்ற கடை.
அடே
பின்னாடி
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் அது ஒண்ணுதான், யோக தண்டம். புரியுதா?
ஏன் இதுல யாரு தண்டம்?
நீதான் ஐயனே. தங்கள் வருகையால் இந்த பொன்னுலகமே புனிதம் அடைந்தது. அடியேன் பொன்னுலக வேந்தன் தேவ இந்திரன் வணங்குகிறேன், ஆசி கூறுங்கள்.
தேவேந்திரா, நலமோடு வளமோடு வாழ்ந்திருப்பாய்.
என் பாதுகாவலர்கள் ஏதாவது தகாத முறையில் நடந்திருந்தால் அதற்காக மன்னிப்பு கோருகிறேன் ஐயன்.
எழுந்திரு.
நானும் அதாங்க சொன்னேன் ஐயா, நாங்க செய்த தவறா இருந்தா எங்க பாதத்துல இந்த மன்னிப்பு கேளுங்க, நாங்க போயிடுறோம்.
என்னன்னு?
டேய்
அது சரி, தவறு செஞ்சவன் பாதத்துல செய்யாதவன் பணியணும்.
எப்பவுமே வந்து எண்ணெய் குடிச்சிட்டு வந்து அந்த நாய் அடிக்கக்கூடாதுங்க.
ம் ம்
அடிக்கிறதும் கிடையாது, எதிரில் வர நாயத்தை அடிச்சுட்டு போவாங்க.
ம் சரி ஐயனே,
அந்த மாதிரி சொன்னோம்.
தேவேந்திரா, என்ன இது? அன்றளந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய உன்னுடைய திருமுகம் இன்று வாதி வதங்கி கருகருத்து இருக்கின்றதே, காரணம் என்ன?
வருத்தத்தோடு தான் இருக்கின்றேன், காரணம் புரியாமல் தவிக்கின்றேன். என்ன தெரியுமா ஐயனே?
என்ன?
கிரேதா யுகத்தில் பூமாதேவியானவள் பூமி பாரம் தாங்க முடியவில்லை என்று என்னிடம் முறையிட்டாள். பூமி பாரத்தை தீர்ப்பதாக வாக்குறுதி கொடுத்தேன். யுகமே முடிகின்ற தருவாயில் இருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வழியில்லையே, ஒரு மார்க்கம் தெரியவில்லையே என்று மன வருத்தத்தோடு இருக்கின்ற நேரத்தில் தான் தாங்களும் வந்திருக்கின்றீர்கள். என் மனக்குறையை போக்க வேண்டும்
நாராயணம் நாராயணம். தேவேந்திரா, பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை உனக்கு சந்தேகம் பிறப்பது வழக்கம் அல்லவா?
சுவாமி. ஆமா,
உன்னுடைய சந்தேகத்தை தீர்க்க வேண்டும் என்றால் கின்னரர், கிம்புருடர், முப்பத்தெண்ணாறு முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷி கூட்டங்களுக்கும் அழைப்பு விடுத்து விடு. அவர்கள் வந்து உன்னுடைய சந்தேகத்தை தீர்த்து வைப்பார்கள் நிச்சயமாக.
அப்படியா?
ஐயா ஐயா வழிகாட்டிய வரலையே.
என்ன
ஏ வெள்ளை இல்லையா?
இல்ல கருப்பேலி வள்ளலே
ஏண்டா
அதான் அதான் ஏதோ ஒரு
என்னடா உனக்கு
சுவாமி, தங்கள் வார்த்தைப்படியே என் ஐயப்பாட்டை நீக்க ஒரு மார்க்கத்தை தேடுகின்றேன்.
தேவேந்திரா, ஆகட்டும்,
தாங்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயம் கலந்து கொள்கின்றேன்.
அப்படியே ஆகட்டும். வாருங்கள்.
வருகின்றேன்.
சுவாமி, கேட்டீரா?
ஆ கேட்ட கொடுக்கலீங்க.
எது?
என்னத்திர?
கேட்டேன்.
டேய், அவர் வார்த்தையை கேட்டீர்களா?
ஆ கேட்டேங்க.
அருள் பாலித்திருக்கின்றார்.
ஆமா.
அருள் வாக்கு போல் ஒரு மார்க்கத்தை தேடி தந்திருக்கின்றார்.
ஏய் ஏய்
எப்படி என்றால், தேவ சபையை கூட்டி அனைத்து தேவர்களுக்கும் தேவ சபை கூடுவதாக அறிக்கை கொடுத்து அனைவரையும் சப்த ரிஷிகளையும் தேவர்களையும் வரவழைத்து உனக்குண்டான சந்தேகத்தை அவரிடம் தெரிவித்தால் உன்னுடைய மனக்குறை தீரும் என்று கூறியிருக்கிறார்.
ஆமா. ஏய் ஆமா. ஏய்
ரொம்ப
குறிப்பாக சூரிய மண்டலத்தை பரிபாலிக்கக்கூடிய நவநாயகர்களில் முதல்வராக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான்.
ஆமா. ஏய் ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது முதல் முதல் அறிக்கையை சூரிய பகவானுக்கு கொடுத்து விடுங்கள் என்று அறிவுரை எடுத்து கூறியிருக்கிறார். ஏனென்று சொன்னால், எப்பொழுது அறிக்கை கொடுத்தாலும் சூரிய பகவான் அவைக்கு வருவதில்லை.
ஆமாமா.
இல்லை
ஆனால் இந்த முறை நிச்சயமாக தேவ சபை கூடியிருக்கிறது, தங்கள் வருகை புரிய வேண்டும் என்று அறிக்கை கொடுத்து விடுங்கள்.
ஐயா, ரொம்ப நாளா திகைச்சுக்க இருந்தீங்க.
ம் என்ன?
ஏதோ வந்தாரு கடவுள் மாதிரி வழி காட்டினாரு.
ம் ம் ம்
ஆனா ஒண்ணுங்க, என் மன சந்தோஷத்துக்காக அவருக்காக இங்க செலவு வைக்கலான்னு பாக்குறேன்.
ம் எங்க
ஆனா காக்கா குருவி தலை மேல பேரு மொயினு ஒரு பயமா இருக்கு.
ஏன் ஒரு கூண்டு போட்டுறேன்?
வாண்டாங்க, இருக்கட்டும், போட்டு விடுங்க.
டேய், இருக்கட்டும் மனக்குறை இருந்த போதிலும் முதல் அறிக்கை சூரிய பகவானுக்கு கொடுத்து விடுங்கள்.
சரிங்க.
புறப்படுங்கள் போக.